Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கர்ம யோகம். ஒரு காட்டுல சுதீவர் என்ற முனிவர் கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த பக்கம் வந்த இரு காட்டுவாசிகளில் ஒருவன் திடீரென்று மயக்கம் அடைந்து கீழே விழுந்து விட்டான். என்ன செய்வது என்று தெரியாம திகைத்த மற்றொருவர் தவத்தில் இருந்த முனிவரை எழுப்பி உதவி கேட்டாரு. தன் தவம் கலைந்த கோபத்தினால முனிவர் காட்டுவாசிய சாம்பலாக போகும்படி சபித்தாரு. உடனே அந்த காட்டுவாசி எரிந்த சாம்பலாகி விட்டான். மயக்கம் தெளிந்து எழுந்த மற்றொருவன் தனது தோழனின் நிலையை கண்டு கதறி அழுதான். அதற்குள்ள கோபம் தணிந்த முனிவரிடம் மற்றொரு ஆள் சாபத்தை நீக்குமாறு வேண்ட, எனக்கு சாபம் கொடுக்க தெரியுமே தவிர சாபத்தில் இருந்து மீட்க தெரியாது. நான் என் குருவிடம் அதை கற்று வருகிறேன். நீ அதுவரை உன் நண்பனின் சாம்பலை பத்திரமாக பாதுகாத்து வா என்று சொல்லிவிட்டு தன் குருவை தேடிச் சென்றாரு சுதீவர். தன் குருவிடம் சென்று நடந்ததை விளக்கி பரிகாரம் கேட்டாரு சுதீவர். அதற்கு குரு, மனிதனின் முதல் விரோதி அவனது கோபம்தான். நீ கொடுக்கும் சாபத்தினால் உன் தவ வலிமை குறைந்துவிடும். உன் தவ வலிமை முழுவதும் தியாகம் செய்தால் உன் சாபத்தை திரும்ப பெறலாம் அப்படின்னு சொன்னாரு குரு. அதற்கு சுதீவர் இணங்காமல் வேறு யோசனையை சொல்லும்படி கேட்டாரு. சுதீவா, விஷ்ணுபுரத்தில் மாதவன் என்ற புண்ணியாத்மா இருக்கிறார். அவர் இல்லத்தில் இருப்பவர். அவனிடம் சென்று அவன் புண்ணியத்தில் ஒரு பகுதியை தானமாக பெற்றுக்கொள். அதை கொண்டு அந்த காட்டுவாசியை உயிர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு குரு. சுதீவர் மாதவனை தேடி சென்றார். செல்லும் வழியில் மிக அழகான ஒரு இளம் பெண் தென்பட்டாள். அவள் அழகில் கிறங்கி போய் அவளையே உற்று பார்க்க அதனால் கோபமடைந்த அந்த பெண், முனிவரான நீ என் போன்ற பெண்ணை இப்படி உற்று பார்க்கலாமா? உனக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்டதும் சுதீவருக்கு கடும் கோபம் உண்டாயிற்று. பெண்ணே, உன் அழகினால் தானே உனக்கு இவ்வளவு கர்வம். நீ அழகற்ற அவலட்சணமான பெண்ணாக மாறுவாய் என்று சபிக்க அந்த பெண்ணோ அவ்வாறே மாறிவிட்டாள். பிறகு சுதீவர் விஷ்ணுபுரத்தை அடைந்தார். வழியில் ஒரு இளைஞனிடம் மாதவனது வீட்டிற்கு வழி கேட்டார். அதற்கு அவன், மாதவனுடைய பெண் மிகவும் அழகானவள், அதனால்தான் அவன் வீட்டிற்கு வழி கேட்கிறாயா? உன்னை போன்ற முனிவருக்கு அது தேவையா என்று திமிராக கேட்டான். அவனை ஊமையாக வேண்டும் என்று சுதீவர் சபித்துவிட்டு மாதவனின் வீட்டை கண்டுபிடித்தார். சுதீவரை மாதவன் வரவேற்று அமரச் செய்தார். என் குரு தங்களை ஒரு புண்ணியவான் அப்படின்னு சொன்னாரு. நீங்கள் அப்படி என்ன தவம் செய்து என் குருவை புகழும்படி புண்ணியம் சம்பாதித்தீர்கள் என்று கேட்டார். காலையில் எழுந்த என் நித்திய கடன்களை முடித்துவிட்டு வீட்டு வேலைகளிலும் வெளி வேலைகளிலும் பங்கேற்பேன். எல்லோருக்கும் என்னால் ஆன உதவிகளை செய்கிறேன். கோபம், பொறாமை, ஆசை இவற்றை விட்டொழித்து மனிதனாலும் வாக்கினாலும் உடலினாலும் பலருக்கும் நன்மை புரிகிறேன் அப்படின்னு சொன்னாரு மாதவன்.
பூஜை புனஸ்காரம் தவம் இவை எதுவுமே செய்யாமல் இவனுக்கு எப்படி புண்ணியம் கிடைக்கும் என்று எண்ணத்துடன் சுதீவர், நீங்கள் கடவுளை தியானம் செய்வது கிடையாதா அப்படின்னு கேட்டார். கடவுள் என்னிலும் இருக்கிறார், மற்றவர்களிடத்திலும் இருக்கிறார், சகல உயிர்களிடத்திலும் இருக்கிறார். அவரை தனியாகவோ பூஜையோ தியானமோ ஏன் செய்ய வேண்டும்? மற்றவர்களுக்கு உதவி செய்தாலே அது கடவுளுக்காக செய்யப்படும் பூஜை, தியானம், தவம் அனைத்தும் ஆகும் என்றாரு மாதவன். சுதீவருக்கு மாதவன் தன்னை ஏளனம் செய்கிறார் அப்படின்னு தோன்றியது. நீங்கள் நான் செய்யும் தவமெல்லாம் வீண் வேலை என்று பொருட்பட கூறினீர்களா என்று கோபத்துடன் சுதீவர் கேட்டார். சுவாமி, நான் உங்களை பற்றியோ உங்கள் தவத்தை பற்றியோ கூறவே இல்லை. நான் என்னுடைய கருத்தைத்தான் கூறினேன் என்றாரு மாதவன் பணிவோடு. கோபத்துடன் குதித்து எழுந்தார் சுதீவர். உன்னை போன்ற நாஸ்திகனை மன்னிக்கவே கூடாது. இந்த நிமிடத்தில் இருந்து நீ கண் பார்வை இழந்து நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக வீழ்வாய் என்று சாபமிட்டார். மாதவனுக்கு ஒண்ணுமே புரியல. அவருக்கு ஒன்னும் ஆகவும் இல்லை. மீண்டும் மாதவன் பணிவுடன், சுவாமி, சாந்தமடையுங்கள். உங்களை போன்ற மகான் கோபம் அடையும்படி நான் தவறாக எதுவும் பேசவே இல்லை. தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்னிப்பும் கேட்டார். மாதவா, என் சாபம் உனக்கு பலிக்கவில்லை ஏன் என்று கேட்டாரு சுதீவர். சுவாமி, காட்டுவாசி, அழகான இளம்பெண், வழியில் நீங்கள் கண்ட இளைஞன் ஆகியோருக்கு சாபம் கொடுத்ததினால் உங்கள் தவ வலிமை போய்விட்டது. எனக்கு மட்டுமல்ல, இனி நீங்கள் யாருக்கும் சாபம் கொடுத்தாலும் அது பலிக்காது. போகட்டும், நீங்கள் என்னிடம் பெற வந்த புண்ணியத்தின் ஒரு பகுதியை உங்களுக்காக இப்போது நான் அளிக்கிறேன். இந்த புண்ணியத்தினால் நீங்கள் சாபமிட்டவர்கள் எல்லோரும் அந்த கணத்திலிருந்தே சாபம் நீங்கிவிடும். உங்கள் தவ வலிமையும் இந்த வினாடியில் இருந்து நீங்கள் மீண்டும் பெற்று விடுவீர்கள். நீங்கள் விரும்பினால் இப்போது எனக்கு சாபம் கொடுக்கலாம், அது பலிக்கும் என்றார். தனது செய்கைகளினாலும் அவமானம் அடைந்த சுதீவர் மாதவனுக்கு நன்றி கூறிவிட்டு மௌனமாக தன் குருவை தேடிச் சென்றார். வரும் வழியில் தான் சாபமிட்டவர்கள் மறுபடியும் தன் நிலைக்கு மாறியதை இருப்பதை கண்டாரு சுதீவர். தனது குருவிடம் நடந்தவற்றை கூறி அதற்கு விளக்கம் கேட்டார். அதற்கு குரு சொன்னாரு, தவத்தினால் பல சக்திகளை அடையலாம். கர்ம யோகத்தினால் தன் கடமையை சிறப்பாக செய்பவனும் அனைவரையும் இறைவனாக பாவித்து உதவி செய்வதையே லட்சியமாக கொண்ட ஒரு மனிதன் ஒரு தவ யோகியை விட அதிகம் புண்ணியம் செய்தவன் ஆகிறான் என்றாரு குரு. குருவே, இப்போது மாதவன் தான் செய்த புண்ணியத்தை தானம் செய்துவிட்டான். ஆகையால் அவனுடைய சக்தியும் குறைந்து விடுமா என்று கேட்டாரு சுதீவர் சந்தேகமாக. மற்றவர்களுக்காக தன் புண்ணியத்தையே தானம் செய்ததால அதுவே பெரிய புண்ணியம் என்று ஆகிறது அப்படின்னு சொன்னாரு குரு. மாதவனின் சக்தி குறையவே இல்லை, முன்னை விட இப்போது அதிகமாகிவிட்டது அப்படின்னு சொன்னாரு குரு. சுதீவர் இப்பொழுது தன்னுடைய தவறை உணர்ந்தார். தன்னுடைய கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்வதையே கர்ம யோகமாக கருதினாரு சுதீவர். காட்டிற்கு தவம் புரிய செல்கிறேன், என்னை ஆசீர்வதியுங்கள் என்று விடை பெற்றார் சுதீவர் தன்னுடைய தவறை உணர்ந்து. எல்லா மனிதர்களிடத்திலுமே கடவுள் இருக்காரு. கடவுள் அப்படிங்கிறவருக்கு குலம், கோத்திரம், சாதி இந்த மாதிரியான எந்த விஷயங்களும் கிடையாது. ஒவ்வொரு மனிதரையும் இன்னொரு மனிதன் கடவுளாக நினைக்கும் பொழுது அவனுடைய கர்ம யோகம் அவனை உயர்த்தி காட்டும்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.